எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் தோட்டத்தில் பொன்னாங்கண்ணி கீரை நிறைய இருந்ததுங்க. அது எல்லாத்தையுமே இன்றைக்கி பறித்து பொரியல் பண்ணலாமேன்னு எல்லாத்தையும் பறிச்சிட்டேங்க. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே பொன்னாங்கண்ணி கீரை தாங்க. இந்த பூவெல்லாம் எடுத்துட்டு நம்ம இந்த இலையை மட்டும் போட்டு பொரியல் செஞ்சு சாப்பிட்லாங்க, கடைஞ்சும் சாப்பிட்லாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த கீரையெல்லாம் கடையில் கூட கிடைக்காதுங்க நமக்கு. இந்த மாதிரி தோட்டத்து சைடெல்லாம் நிறையவே இருக்குங்க இந்த கீரை. இதில் பார்த்தீங்கன்னா கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, விட்டமின் ஏ, பி, சி இது எல்லாமே அதிக அளவில் இருக்குங்க. நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நம்மளோட சரும ஆரோக்கியத்துக்கெல்லாம் இந்த கீரை ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பாருங்கள், ஏகவுமே இந்த பொன்னாங்கண்ணி கீரை தாங்க இருக்குது. இந்த மாதிரி நல்லா தண்ணி பாயிற இடத்துல எல்லாம் இந்த கீரை அதிகமாக வருங்க. இந்த கீரை பறிச்சுட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு மயில் ஒன்று வந்ததுங்க. வெள்ளிக்கிழமை நாள் அங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக ஒரு மயில் ஒன்று வந்தது. இங்கே தோட்டத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய மயிலிறகும் இருக்குங்க. நிறைய கீழே விழுந்து கிடக்கும். இந்த கீரையெல்லாம் கிடைக்கிறப்ப செஞ்சு சாப்பிட்டுக்கணுங்க, ரொம்பவுமே நல்லது. நம்ம இந்த மாதிரி ஒரு குச்சி வேரோடு இப்படி பறிச்சுட்டு போய் வச்சு விட்டோம்னாலே நம்ம வீட்லேயும் பார்த்திங்கன்னா நல்லா தழைஞ்சு வந்துடுங்க. நம்ம டப்பில் எல்லாம் கூட வச்சுக்கலாம், நல்லா தழையும். ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிஞ்சுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.